கரெக்டா இருக்கா? கேக்குதா?
சொல்லுங்க. அன்புக்குரிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதலில் ஆவின் நிறுவனத்தின் மூலமாக பால்வளத்துறையின் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு நடவடிக்கைகளின் காரணத்தினால் இன்றைக்கு பால் உற்பத்தி மிக கணிசமாக உயர்ந்திருக்கிறது. ஆவின் பால் கொள்முதல் இன்றைக்கு 34 லட்சத்தை தாண்டி ஒரு 35 லட்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்க பார்த்தீங்கன்னா தலைவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்த பின்னால் 6 ரூபாய் இன்றைக்கு பாலுடைய உற்பத்தி விலை கூட்டி கொடுக்கக்கூடிய விலை வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, விவசாய பெருங்குடி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட், அவருடைய தரத்திற்கேற்ற விலை என்கின்ற ஒரு திட்டத்தை நம்ம நிறைவேற்றிய காரணத்தினாலும் இன்றைக்கு வெளி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய தனியார் பால் கொள்முதல் செய்வதை விட விவசாயிகளுக்கு 1 ரூபாய் 1.5 ரூபாய் வரை அதிக விலை கொடுத்து நம்முடைய கூட்டுறவு சங்கங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இது உள்ளபடியே ஒரு பாராட்டத்தக்க ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதுபோன்று பல்வேறு சிக்கன நடவடிக்கைகள் நம் ஆவின் மூலமாக எடுத்ததன் காரணமாக இன்றைக்கு பல நிர்வாக ரீதியான முன்னேற்றங்களையும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல சூழலும் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
அதே போன்று விற்பனையை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட 23% விற்பனை நமக்கு அதிகரித்திருக்கிறது. இதுவும் ஒரு நல்ல அம்சமாக நாம் பார்க்கின்றோம். இந்த ஆண்டு அது இன்னும் மேலும் உயரும். காரணம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 மாதங்களாக நாங்கள் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அவர்களுக்கு ஒரு நிலைத்த வருவாய் வர வேண்டும் என்பதற்காக அவர்களையும் மொத்த விற்பனையாளர்களாக கணக்கில் கொண்டு அவர்கள் மூலமாக ஆவின் உபபொருட்கள் விற்பனை செய்ததில் 1,12,00,000 ரூபாய் அளவுக்கு 2 மாதத்தில் விற்பனை நடந்திருக்கிறது. அந்த விற்பனையை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு ஒரு வருவாய் கொடுப்பதை போன்று ஆவின் நிறுவனத்தினுடைய மார்க்கெட்டிங்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இதே போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், பல்வேறு கூட்டுறவு சங்கங்கள், அதில் இருக்கக்கூடிய அங்காடிகள் மூலமாகவும் ஆவின் உபப்பொருட்களை விற்பதற்கான நடவடிக்கைகளை அந்த சம்பந்தப்பட்ட துறையோடு, கூட்டுறவுத்துறையோடு பேசி வருகின்றோம். அதுவும் வெகு விரைவில் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்படி வருகின்ற நேரத்தில் நம்முடைய விற்பனை இன்னும் அதிகமாகும். பல இடங்களில் படித்து பட்டப்பெற்ற இளைஞர்கள், வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள், அதே போன்று விளிம்பு நிலை மக்கள் யார் விண்ணப்பித்தாலும் அவர்களுக்கெல்லாம் அந்த விற்பனையாளராக மாறுவதற்கான அந்த அங்கீகாரத்தை நாங்கள் கொடுத்து வருகின்றோம். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்கள் மார்க்கெட்டிங், இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், அதே போன்று டிஜிட்டைசேஷன், லாஜிஸ்டிக்ஸ் போன்ற முக்கியமான விஷயங்களுக்கு நாங்கள் ஒரு சிறப்பாக கொஞ்சம் கன்சல்டன்ஸ் ஹையர் பண்ணாக்க நாங்கள் விளம்பரப்படுத்தியிருக்கோம். அதனுடைய நோக்கமே இன்றைக்கு வருகின்ற தொழில்நுட்ப ஒரு வளர்ச்சிக்கு ஏற்றவாறு எப்படி கார்ப்பரேட் நிறுவனங்கள் நமக்கு போட்டியாக வருகின்ற நேரத்தில் அவர்கள் தொழில்நுட்பத்தினுடைய மிகுந்த பயனை பெறுகின்றார்களோ அதே போன்று நம்முடைய ஆவின் நிறுவனத்திலும் தொழில்நுட்பத்தை முழுமையாக கொண்டு வருவதற்கும் நல்ல ஒரு பொருளாதார நடைமுறைகள், ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு வருவதற்கும், அதே போல் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் அவுட் பண்ணாங்க நம்ம கால்ஃபார் பண்ணியிருக்கோம். அது நல்ல ஆட்களை நியமனம் செய்து அந்த பணிகளை கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றோம். அதே போன்று போன ஆண்டு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வட்டி வழங்கும்போது 15% இருந்தது. இப்போ தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் மூலமாக வெறும் 9% நாங்கள் கடன் வழங்கி வருகின்றோம். அதில் சென்ற ஆண்டு நல்ல குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு கடன் வழங்கி இருக்கின்றோம். இந்த ஆண்டு அந்த கடனை இன்னும் அதிகரிக்க திட்டமிட்டிருக்கின்றோம். புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு யார் எந்த விவசாயிக்கு கடனுதவி தேவைப்பட்டாலும் அவர்கள் ஆவின் நிறுவனத்தை உடனடியாக அணுகலாம். அதுபோன்று இருக்கக்கூடிய கால்நடைகளை பராமரிப்பதற்கும் கால்நடை பராமரிப்பு கடன், வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கும் விவசாய பெருங்குடி மக்கள் எங்களை அணுகலாம்.
ஆவின் தீவனம் கூட இப்போது தரம் உயர்த்தப்பட்டு அது மார்க்கெட்டில் இருக்கிறதுலே குறைந்த விலையில வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் இன்றைக்கு விவசாய மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. புதிதாக ஒரு பிளான்ட் வந்து விருதுநகரில் தினமும் 50 மெட்ரிக் டன் அளவில் தயாரிக்கக்கூடிய அளவிற்கு உடனடியாக அது கமென்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வேலைகள்லாம் முடிவந்து விட்டது. இனி அதை உற்பத்தி தொடங்க வேண்டிய ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்கு. எனவே ஆவின் ஒரு நிலையான நிலைத்த வளர்ச்சிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு விவசாயிகளை, அதாவது ஃபார்மர் சென்டர்ட் அப்ரோச்னு சொல்லுவோம், விவசாயிகளை மையப்படுத்திய ஒரு வளர்ச்சிக்கு நேராக ஆவின் பணிகளை எடுத்து செல்வதற்கு இந்த ஆண்டு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்தவுடன் அதற்கான பணிகளை தீவிரமாக நாம் ஆரம்பித்து பணியாற்ற இருக்கின்றோம்.
விவசாயிகளோட கோரிக்கை என்ன சார்? பால் உற்பத்தியாளர் என்ன கோரிக்கை வச்சாங்க?
இப்போ அவங்க வந்து முதல்ல எங்கள்கிட்ட அடிப்படையாக வச்ச கோரிக்கை வந்து பாலுடைய விலையை உயர்த்த வேண்டும். அது இன்றைக்கும் அவங்க கோரிக்கை அதான். அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் அவங்க சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க, நம்ம சரி பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறது, ஏன்னா புதுசாக நடைமுறைப்படுத்துனால அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அதை விவசாய பெருங்குடி மக்கள் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களோடு பேசி நாங்கள் வந்து அவற்றை சீர் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி வந்து 35 லட்சம் லிட்டர் பால் கையாள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் பிரச்சனைகள், அதே போன்று டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டேங்கர் பிரச்சனை, அப்படி சின்ன சின்ன பிரச்சனை, எந்த பிரச்சனைகள் அவங்க சொன்னால் நம்ம அதை கையாள்வதற்கு முயற்சினா விவசாயிகளும் முழு பரிபூர்ண ஒத்துழைப்பு அவங்க எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையிலேயே பாராட்டத்துக்கு வந்தது. ஏன்னா நான் ஏற்கனவே தொடக்கத்தை சொன்னேன், இந்த முயற்சி வந்து அவங்களுடைய முயற்சின்னு தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா களத்திலிருந்து வேலை செய்து அவங்க தான். ஆனால் இன்னும் வந்து எங்களுடைய பணியை பொறுத்தவரையில் விவசாய மையப்படுத்தி எங்களுடைய பணிகளை இன்னும் செல்ல வேண்டும். எங்கள்கிட்ட வந்து நிறைய டெலிவரபிள்ஸ், அதாவது நம்மகிட்ட இருந்து விவசாயி என்ன பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் கூட்டணும். அப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கோம். அதில் இந்த வருஷம் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணதில் உள்ள கேப்பு, ஃபீல்டில் உள்ள கேப்பு எல்லாமே நான் ஃபில் பண்ண போகிறேன். லோன்ஸ் கொடுக்கறதுல அவங்களுக்கு ஏதாவது ட்ரைனிங்ஸ் வேணா கொடுக்குறது, இப்படி பல திட்டங்கள் நம்ம தீட்டிட்டு இருக்கோம். இந்த சட்டசபையிலும் சில விஷயங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அப்பணிகளை கொண்டு போகிறோம்.
சார், இந்த பால் உற்பத்தியில நீங்க அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தீங்க. பால்வளத்துறை சார்பில் 4.57% வந்து இந்தியாவில் வந்து நம்ம பங்களிப்பு செய்யறோம். அதே போல கடந்த 3 ஆண்டுல 10.10 மில்லியன் டன் அளவுக்கு நம்ம வந்து இந்தியாவில் வந்து முன்னணியில் இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுடைய அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா முதல் 10 இடங்கள்ல வந்து தமிழகம் இல்லை. அது எந்த வகையில வந்து நீங்க தமிழகம் வந்து முன்னணியில் இருக்குன்றதை சொல்லியிருந்தீங்க?
தம்பி, நீங்கள் வந்து பால் உற்பத்தி நம்ம இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாநிலங்களில் தமிழ்நாடு பால் உற்பத்தி செய்யக்கூடிய அதிக பால் உற்பத்தி செய்ய மாநிலங்களில் ஒன்று. இப்போ நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய அளவை நம்ம சொல்லியிருக்கோம், இவ்வளோ வேணா அளவு பண்ணிருக்கோம். ஆனால் நம்முடைய வாய்ப்பு இன்னும் அதிகமாக நமக்கு இருக்குது. நம்ம வந்து மற்ற மாநிலங்கள் நிகராக இதை உயர்த்தி கொண்டு வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். கடந்த காலங்களை ஒப்பிடுகின்ற நேரத்தில் இப்போது ஏற்படக்கூடிய வளர்ச்சியை தான் நாங்கள் பத்திரிகையில் சொல்லியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மகிட்ட ஒரு தேக்க நிலை இருப்பது போன்ற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. அப்படி அல்ல.
ஒரு மிக முன்னேற்றமான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம அந்த புள்ளி விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இது போதுமான போதாது. நிச்சயமா வந்து நமக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை, நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த வேலை வாய்ப்பு, நம்முடைய மாநிலத்தினுடைய ஜிடிபி, விவசாய மொத்த உற்பத்திக்கான அந்த இலக்கு போன்றவற்றை அடைவதற்கு இன்னும் நம்ம கொஞ்சம் பயணம் பண்ண வேண்டியிருக்கு. அதற்கான ஆக்கப்பூர்வ முயற்சியை நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ ஆவி நிறுவனத்துக்கு போட்டியா அமுல் அடுத்த 2 மாசத்துல விற்பனை வருதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதா? சித்தூர்ல இருந்து சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களை மையப்படுத்தி விற்பனைன்னு சொல்றாங்க.
தம்பி, இது வந்து நீங்க வந்து ஒரு கார்பரேட் காம்படிஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அமுல் மட்டும் இல்லை, பல நிறுவனங்கள் பால் விற்கிது. தனியார் நிறுவனங்கள் பல பால் வித்துட்டு இருக்கு. நந்தினி போன்ற அமைப்புகள் பால் வித்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து நம்முடைய மார்க்கெட்டை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வரும் காலகட்டங்களில் பால் இன்னும் அதிக கொள்முதல் பண்ணுவதற்கான நடவடிக்கைகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பால் கையாள்வதற்கான கட்டமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு தீவிர முயற்சிகள் ஏற்படுத்திட்டு இருக்கோம். இப்போ அமுல் இங்கே வருதுன்னா நம்மளும் அங்கே போகலாம், நம்முடைய பிசினஸையும் நம்ம விரிவாக்கம் செய்ய முடியும்.
அவன் பாதிக்காது.
அதனால வந்து பாதிக்கும்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து இல்லை. மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து ஆவினை விரும்புது, ஆவினை நம்புது. இன்னொன்று, ஆவின் ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த ப்ராடக்டை விட நம்ம விலை குறைவு, அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி தரமாக உற்பத்தி செய்வது என்பதை முறையாக டாக்குமெண்ட் பண்ணி அதெல்லாம் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ புதுசாக நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணதான் எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். இன்னும் வந்து இந்த பேக்கேஜிங் அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு கேட்டிருக்காங்க. அதையும் நாங்கள் தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்படி நம்ம கொண்டு வர சமயத்தில் மார்க்கெட்டில் யார் வந்தாலும் அவங்களோட நம்ம காம்படிஷனாக நிற்க முடியும் என்பது நமக்கு உறுதி. இப்போ நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பால் கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ சுமார் 7 லட்சம் லிட்டருக்கு மேல் பால் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் எண்டுக்குள்ளால விவசாய பெருங்குடி மக்கள் எனக்கு தரக்கூடிய உத்தரவாதத்தின் அடிப்படையில் பார்த்தா ஒரு 40 லட்சம் லிட்டர் வரை இது கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கான பணிகளை நாங்கள் செய்துட்டு இருக்கோம். நான் விவசாயிகள்கிட்ட கூட அதை இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து என்ன வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி தரோம் தாருங்க. அப்படி வச்சு நம்ம தன்னிறைவு பெற்ற நிலைமைக்கு நிச்சயமாக வர முடியும். அதில் வந்து
அண்மையில பாத்தீங்கன்னா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இந்த புறநகர் பகுதிகளில் முக்கிய பகுதிகளில் இந்த பால் விநியோகம் தட்டுப்பாடு வந்து ஏற்பட்டது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒப்பந்த பணியாளர்களை வந்து நம்ம சரியான முறையில பயன்படுத்தல, இந்த பால் பற்றாக்குறை இருக்கு, அதே வாகனங்களை வந்து நம்ம சரியான முறையில அந்த ஒப்பந்தம்லாம் போடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. இது தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு சார்.
குறிப்பா மாதவரம் மையப்படுத்தி, மாதவரம் பால் பண்ணை
ஆமாம்,
மாதவரம் தான்.
மையப்படுத்தி கிட்டத்தட்ட 33 வாகனங்கள்.
இப்போ அது சரியாயிட்டு தம்பி. அதான் நீங்கள் என்னன்னா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான், இதில் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம். இங்கே வந்து சில நேரங்களில் சில கான்ட்ராக்டர்ஸில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸில் இல்லைன்னா அவங்க சப்ளை எங்களுக்கு ஹியூமன் ஆள் ரிசோர்ஸ், அதாவது மனித வளம் சப்ளை பண்ணலை, ஏற்படுற டிலேனால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு போகுது. ஆனால் அது ஒரு நிரந்தர பிரச்சனையாக இல்லை. அது உடனே எங்கள் நோட்டீஸ்க்கு வந்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஒரு எங்கள் விஷயம் என்னென்னா, இப்போ அரை மணி நேரம் பால் டிலே ஆனாலே அது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும். இது ஒரு சென்சிட்டிவான டிபார்ட்மெண்ட். நிரந்தரமான சவாலாக எங்களுக்கு எதுவுமே இல்லை. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது போன்ற நிறுவனத்தில் வந்து போகிறத நம்ம தவிர்க்கவும் முடியாது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து 50 ஹோல்சேல் டீலர் இருப்பான். இந்த 50 ஹோல்சேல் டீலரும் ஒரே மாதிரி ப்ராப்பராக வந்து எடுத்துகிட்டு போவான்னு சொல்ல முடியாது. சில இடத்துல அவங்க ஒரு கேப்பை போட்டுட்டாங்கன்னா எங்களை மாட்டிடுவோம். நம்ம ரொம்ப விஜிலண்டாக தான் இருப்போம். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் எதிர்காலத்தில் வராமல் நம்ம பார்த்துடுவோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகிறது வருது, அதுவும் வராமல் பார்க்கக்கூடிய முயற்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். எங்கேயுமே சப்ளை செயினில் நம்ம டெபிசிட் வர விடுவதில்லை. வந்தாலும் உடனே நம்ம அதை அட்ரஸ் பண்ணிக்கிறோம்.
இந்த அமுல் நிறுவனம் அமெரிக்காலாம் போயிருக்காங்க, அமெரிக்கால அவங்க விற்பனை தொடங்கியிருக்காங்க. இல்ல ஆவின் நிறுவனம் வெளிநாடுகள்ல வந்து அந்த விற்பனை தொடங்குவதற்கான திட்டம் ஏதாவது இருக்கா?
தம்பி நம்ம நிச்சயமாக கொண்டு போக முடியும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, யூரோப்லேருந்துலாம் என்கிட்ட வந்து நிறைய பேர் அணுகி கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நம்முடைய இன்னும் கொஞ்சம் லோக்கல் மார்க்கெட்டை ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டு நம்ம போகலாம் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே நம்ம ஸ்கோப்பு கொஞ்சம் கூட இருக்குது.
ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குதா சார் இங்க வெளிநாடுகள்?
இல்லை, அதுக்கான நம்ம ஏற்கனவே கடந்த காலங்களில் அதுக்கான லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. ஒரு கொஞ்சம் அளவில் எடுத்து பண்ணியிருக்காங்க. அது எப்போ வேணாலும் பண்ணிடலாம். அதுக்கு ஒப்பந்தம் கூட தேவையில்லை. அது எப்போ வேணாலும் பண்ணலாம். அதுக்கு லைசன்ஸ் கூட நமக்கு இருக்குது. இப்போ நமக்கு வந்து அமெரிக்காவை கூட ஈரோட்டில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம அனுப்புவதற்கான நம்ம FDI licence எல்லாம் நமக்கு இருக்குது. அதில் மிடில் ஈஸ்ட்டுக்கு, யூரோப்புக்கு, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதற்கான கஷ்டங்கள் இல்லை. நம்ம இன்னும் ப்ரொக்யூர்மெண்ட்டை கொஞ்சம் கூட்டிட்டு செல்ஃப் சஃபிஷியன்சி போயிட்டோம்னா நம்ம எக்ஸ்பான்ஷன் பிளான்ல அது கண்டிப்பாக பண்ணிடலாம்.
பால் கொள்முதல் விலை உயர்த்துவதற்கு இப்போ வாய்ப்பு இருக்கா?
தம்பி இப்போ என்ன நம்ம ஓரளவுக்கு ஒரு 6 ரூபா நம்ம ஏற்றிருக்கோம் 2 தடவையா. இப்போ வந்து விவசாயிகள் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட எங்களுக்கு உயர்த்துங்க, ஆவின் பால் நீங்கள் மார்க்கெட்டில் விற்க ரொம்ப லெஸ்ஸில் விற்கிங்க, அதில் இருக்கக்கூடிய விஷயத்தையும் சால்வ் பண்ணி தாருங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது நாங்கள் வந்து தீவிர பரிசீலனையில் நாங்கள் இருக்கோம். ஆனால் அது மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அது என்ன பண்ணலான்னு படி கன்சியூமருக்கும் பிரச்சனை இல்லாமல் விவசாயிக்கும் பிரச்சனை இல்லாமல் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பால் தட்டுப்பாடு வரக்கூடிய சமயங்கள்ல தனியார் பால் நிறுவனத்துக்கு கொள்முதலுக்கோ இல்லை இந்த விஷயங்களுக்கு எதுவும் கட்டுப்பாடுகள் விதிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா சில காலங்களுக்கு முன்பெல்லாம் நிறைய தட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இதுக்கு தனியார் நிறுவனங்கள் அதிகமாக கொள்முதல் செய்யறாங்க, எங்களுக்கு நிறைய பால் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. ஸோ அதனால ஆவின் நிறுவனத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் விதமா தனியார் நிறுவனத்திற்கு எதுவும் கட்டுப்பாடு விதிக்கப்படும்?
தம்பி அதில் என்னன்னா இதில் வந்து கூட நீங்கள் 2 விஷயத்தை புரிஞ்சுடுங்க. கொரோனா காலத்தில் வந்து யாருமே பால் வாங்கலை, அப்போ ஆவின் தான் வாங்குச்சு.
அந்த பீரியடு தான் அந்த ஹைப்புக்கு போகிறது. அதை வச்சு தான் நிறைய ஒரு ஒப்பீடு அளவு சொல்லுவாங்க, அன்னைக்கு அவ்வளோ போச்சுலாம் இன்னைக்கு அது அன்னைக்கு அது என்ன போகுது. இப்போ திரும்ப நாங்கள் விவசாயிகள்கிட்ட அதே இதை ஒரு இன்கல்கேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஆபத்தில் உங்களுக்கு ஆவின் தான் இருக்கும். இப்போ ஆவின் ரீசனபிள் ப்ரைஸ் கொடுக்குது. அது நீங்கள் வந்து ஃபியூச்சரில் இது எப்படி பண்ணாதீங்க, யாராக இருந்தாலும் ஆவினுக்கே தாருங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் நமக்கு அந்த த்ரெட்டு கூட இப்போ இல்லை. இனி வந்து இந்த ஸ்டடி ஃப்ளோ வந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும், அது கீழே போகாதுன்ற மாதிரி உத்தரவாதத்தை விவசாய பெருங்குடி மக்கள் நமக்கு தராங்க. அப்படி பார்த்தா தம்பி இப்போ சொன்ன பிரச்சனை எதிர்வரும் காலங்களில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
சார்,
சில தனியார் பால் நிறுவனங்கள் ரூபாய் 2 வரைக்கும் லிட்டருக்கு குறைச்சிருக்காங்க. அது நமக்கு ஆவினுக்கு எதுவும் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
தம்பி அது வராது. ஏன்னா நீங்கள் வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், இப்போ இந்த ஆவினில் டேக்அவே நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் வேறு வழிகளில் அந்த உறுப்பினர்களுக்கு பல சர்வீசஸ் பண்ணி அவங்களை நம்ம வந்து அவங்களுடைய நலனுக்காக போகிறனால அதுக்கான வாய்ப்பு இல்லை, யாரும் அங்கே போகப்படுதில்லை. நம்ம ஃப்ளோ ஸ்டடியாக கிராஜுவல்
ஏற்கனவே நீங்க இந்த 10,000 தொடக்க கூட்டுறவு பால் விற்பனை உற்பத்தி இந்த விற்பனை விநியோக தொடக்க பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் வந்து 10,000 இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம்.
அதுல 9,000 தான் இப்போ வந்து நீங்க செயல்பட்டு இருக்கிறதா அரசும் இதுல சொல்லுது. அந்த மீதி 1000 அது மூடப்பட்டிருக்கா இல்லை என்ன அது நிலவரம்?
தம்பி நீங்கள் கடந்த கால வரலாறை பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அது உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன். நிறைய இடங்கள் சொசைட்டிஸ் ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல சொசைட்டி ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் நடத்தியிருப்பாங்க. அந்த இடம் வந்து அர்பன் ஏரியாவாக மாறும், விவசாயம் பொய்த்து போயிடும், விவசாயி வந்து பால் போட மாட்டான், அந்த சொசைட்டி வந்து அப்படியே டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிரும், சிலது லிக்விடேட் ஆகி போயிடும். அப்போது இது வந்து ஃப்ளக்சுவேட்டிங். நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் கூட, ஒரு காலகட்டத்தில் குறையும், ஒரு காலத்தில் நல்லா செயல்பட்டது ஒரு காலகட்டத்தில் செயல்பட முடியாமல் போகும். இதுக்கு பல்வேறு சூழல்கள் காரணமாக இருக்குது. இப்போ சென்னையை சுற்றி நிறைய சொசைட்டிஸ் இருந்தது, இப்போ வந்து டிஸ்ஃபங்க்ஷன் ஆகுது. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக அர்பன் ஆகிட்டு அங்கே வந்து ஸ்கோப் இல்லாமல் போயிட்டு ரூரல் ஏரியாவில் புதுசாக நம்ம ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஆனால் என்னென்னா இப்போ நம்ம தம்பி சொன்ன மாதிரி ஒரு 9,000 சம்திங் இப்போ கூட்டுறவு சங்கங்கள் முறையாக செயல்பாட்டில் இருக்கக்கூடிய சங்கங்கள் இருக்குது. ஆனால் சங்கங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 10,000 சம்திங் சங்கங்கள் இருக்கும். அது முறையாக செயல்படும். இது லாபகரமாக போகக்கூடியது திரும்ப கொஞ்சம் குறையும். இது வந்து 3-4 கேட்டகரி இருக்கும். ஒரு லாபமாக செயல்படக்கூடியது, செயல்படக்கூடியது, கொஞ்சம் குறைந்த அளவில் செயல்படக்கூடியது. அதை பிரித்து பார்க்கச்சுமே அந்த கணக்கு வர்றது. அதை புதுசாக நாங்கள் புதுசாக போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே செயல்பாட்டில் ஒழுங்காக இல்லாததெல்லாம் திரும்ப ரீவாம் பண்ணாங்க நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டு ஒரு 350க்கு மேற்பட்ட சொசைட்டிஸ் அதே மாதிரி நம்ம சரியான செயல்பாட்டில் இல்லாததை திரும்ப இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஓகே ஓகே, நன்றி தம்பி. ஆ சரி சரி, ஒரு நிமிஷம். போயிடுறேன். இங்கே இருங்க. ஒரு ஒரு ஊக்க ஒரு பரிசு கொடுக்குறது, சீக்கிரம் வர சொல்லுப்பா. நான் வரேங்க. சரி. ஆ.
எருமை பாலுக்கு 90 ரூபா, பசு பாலுக்கு 8 ரூபா, 3 ரூபா 25.
ம்
நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து இங்கே ஃபுல்லாக திரும்பி வரணும்னா நீங்கள் விலையை ஏற்றி கொடுக்கணும்.
பேசு
அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய உதவி எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு கேட்கக்கூடிய முக்கியமான கோரிக்கையும் அதுதான்.
பண்ணு, நம்ம எவ்வளோ வேணால் பண்ணோம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு. சரி சார் கொண்டு
இவங்க இந்த செயற்கை மொழி கருவூட்டலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால 3 பேர் ஈரோடு அதை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் ப்ரைஸ் கொடுக்குறோம் சார். ஈஸ்வரமூர்த்தி ஈரோடு சார்.
யஷ்வந்த் தம்பி, இந்த செயற்கை முறை கருவூட்டல்ல சிறப்பாக செயல்பட்ட சங்கத்துக்கு நம்ம வந்து
ஒரு 56% சார் கன்சப்ஷன். அவருக்கு 10,000 ரூபாய் பரிசு சர்டிஃபிகேட்.
கடமைச்செட்டி நம்பியூர் ஈரோடு மாவட்டம்.
சரி ஓகே தம்பி.
இது சேலம் சார். அடுத்தது
ஆ
ராஜா, இவர் 55% சார்
வாங்க.
கன்சப்ஷன்.
ஓகே,
இது அடுத்தது வெள்ளூர் சார். இவர் வந்து அறிவழகன்.
இது அவங்கள கொஞ்சம் ஊக்கப்படுத்துதான்.
Okay okay. பா மைக் வாங்க, ஓரம் ஆப்ரேட்டுங்க.